Hi, welcome to lifestyle tailor. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸ்லீவில் வந்து ஆமோல் வந்து பர்ஃபெக்டாக எப்படி எடுக்கிறதுன்னு பார்க்கலாம். அதாவது பிகினராக இருந்தாலும் இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த மெஷர்மெண்ட் ஆமோல் இருந்தாலும் பர்ஃபெக்டாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கனை வந்து ப்ரெஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். இப்போது ஸ்டெப் பை ஸ்டெப் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். எல்லா ஸ்டெப்ஸும் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஆமோல் வந்து பர்ஃபெக்டாக எடுத்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஸ்ட்ரைட் கோடு வந்து நீங்கள் போட்டு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இது வந்து ஸ்லீவாக வந்து கன்வெர்ட் பண்ணிக்கோங்க. இது வந்து இப்படி ஜாயிண்டில் இருக்குது. ஓகேங்களா? நீங்கள் பிகினர் அப்படிங்கிறதால தான் உங்களுக்கு பேப்பரில் சொல்லித்தரேன். நீங்களும் பேப்பரில் வந்து ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணிட்டு அப்புறம் வந்து கிளாத்தில் வந்து ட்ரை பண்ணுங்கள். இந்த ஸ்ட்ரைட் கோடு வந்து நம்ம போட்டு வச்சுக்கலாம் ஃபஸ்ட்டு. நெக்ஸ்ட்டு ஸ்டெப் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, எந்த மெஷர்மெண்ட் ஆம்ஹோல் இருந்தாலும் சரி இதே மெத்தட் தான். 3.5 இன்ச்சு எடுத்துக்கோங்க. 3.5 இன்ச்சு எடுத்து கரெக்டாக இந்த ஜாயிண்ட்டாக இருக்குல்ல இந்த சைடு, ஓகேங்களா, ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. அதாவது 3.5 இன்ச்சு எடுக்கணும், இன்ச்சஸ் எடுக்கணும். ஓகேங்களா? எடுத்துகிட்டு இந்த 3.5 இன்ச்சஸ்லேருந்து ஒரு ஸ்ட்ரைட் வந்து நீங்கள் மறுபடியும் இங்கே ஒன்று போட்டு வச்சுக்கோங்க கோடு. இதில் உங்களுக்கு மிஸ்டேக்கே வராது, அந்த ஷேப் எடுக்கிற மிஸ்டேக்கே வந்து உங்களுக்கு வராது. ஓகேங்களா? இது செகண்ட் ஸ்டெப். அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ ஆம்ஹோல் வந்து நம்ம கனெக்ட் பண்ணணும். இப்போ வந்து எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். இப்போ 9 ஆம்ஹோல் வந்து இவங்களுக்கு வேணும். நான் 9 வைக்கிறேன் அப்படின்னா இந்த கோடு போட்டோம் இல்லையா, அங்கேருந்து ஆரம்பித்து லைட் கிராஸ் வைங்க. இப்படி லைட் கிராஸ் பண்ணும்போது இந்த கோடு கிட்ட எங்கே வந்து பாயிண்ட் வந்து நிற்கிதோ அதை வந்து நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. அதுதான் வந்து ஆம்ஹோலோட மார்க்கு. இப்போ சப்போஸ் இது 9, ஓகேங்களா. இப்போ 8 வேணும் அப்படின்னா இந்த பாயிண்ட்டை எடுத்துகிட்டு போய் 8ல் வச்சுட்டு 8லேருந்து இப்படி கிராஸ் பண்ணுங்கள். அது வந்து எங்கே வருதோ அதுதான் உங்களுக்கு வந்து 8. ஓகேங்களா? இப்போ நான் வந்து 9 வச்சுருக்கேன். ஓகேங்களா? இப்போ நெக்ஸ்ட்டு என்ன பண்ணுறோன்னா, இந்த ஸ்ட்ரைட் இருக்கு இல்லையா, இந்த ஸ்ட்ரைட் கோட்டில் டேப்பு வந்து இப்படி வச்சுக்கோங்க. இந்த டேப் வச்சுட்டு இதை பாதியாக இப்படி டேப்பில் கரெக்டாக ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஃபோல்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா இங்கே ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இங்கேருந்து இது ஒரு கோடு ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸ்டெப் பை ஸ்டெப் பார்த்துக்குங்க. அப்போ உங்களுக்கு நீங்கள் அந்த கிராஸ் எடுக்கிறதுல மிஸ்டேக்கே உங்களுக்கு வராது. குடச்சி எடுக்கிறீங்களே அதில். ஓகேங்களா? இப்போ எடுத்தாச்சுங்களா? இதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த இடத்துல இருந்து 1 இன்ச்சு, அதாவது இங்கேருந்து இங்கே வரைக்கும் 1 இன்ச் எடுத்துக்கோங்க. 1 இன்ச்சு. ஓகேங்களா? அடுத்து இந்த 1 இன்ச்சுக்கிட்டேருந்து மறுபடியும் ஒரு 1 இன்ச்சு எடுத்துக்கோங்க. இது ஏன் எடுக்கிறேன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். அப்புறம் பாருங்கள், இந்த இது இருக்கு இல்லையா, இந்த கோடு இருக்கு இல்லையா, இது கரெக்டாக இப்படி டேப் வச்சுட்டு இந்த டேப்லையும் கரெக்டாக இதை பாதியாக ஃபோல்ட் பண்ணி இந்த மார்க்கில் கரெக்டாக ஃபோல்ட் பண்ணி இங்கே ஒரு மார்க்கு பண்ணிக்கோங்க.
அதுக்கப்புறம் இந்த இடம் இருக்கு இல்லையா, நம்ம 9 மார்க் பண்ணோம் இல்லையா, அங்கேருந்து ஒரு 3/4 இன்ச்சுக்கு, ஓகேங்களா, 3/4 3/4 இன்ச்சு. இன்ச்சஸ் எப்படி கால்குலேட் பண்ணுறது அப்படிங்கிற வீடியோவும் போட்டிருக்கேன், அதுவும் நீங்கள் பார்த்துக்குங்க. இப்போது இது மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ மார்க் ஒன்ஸ் வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ஃபஸ்ட்டு இந்த ஸ்ட்ரைட் கோடு போட்டுருங்க. நெக்ஸ்ட்டு வந்து இங்கே வந்து இங்கேருந்து 3.5 இன்ச்சு வச்சு ஒரு மார்க் பண்ணிவிட்டு இங்கேருந்து அந்த ஸ்ட்ரைட் கோடு ஒன்று போட்டுக்கோங்க. ஆம்ஹோல் வந்து 8 வேணுமா 9 வேணுமோ அதை வச்சு கிராஸ் வச்சு அந்த கிராஸ் எங்கே வருதோ அங்கே ஒன்று போட்டுட்டு அதுக்கப்புறம் இங்கேருந்து இங்கே ஒரு இன்ச்சு, இங்கேருந்து இங்கே ஒரு இன்ச்சு, ஓகேங்களா. அப்புறம் இந்த ஸ்ட்ரைட் கோடு ஜாயின் பண்ணிவிட்டு இதுலேருந்து இதில் பாதியில் சென்டரில் மார்க் பண்ணிடணும். அப்புறம் இந்த மார்க்லேருந்து இங்கே 3/4 இன்ச்சு தள்ளி இங்கே ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து இந்த மார்க் நம்ம பண்ணோம் இல்லையா ஃபஸ்ட்டு இன்ச்சு, அதுலேருந்து இதுக்கு, ஓகேங்களா, இதுக்கு இது மார்க் பண்ணிடுங்க, ஓகேங்களா. இந்த ஷேப் இதுக்கு. நெக்ஸ்ட்டு இந்த ஒரு இன்ச் பண்ணோம் இல்லையா, அங்கேருந்து இது ஒரு மார்க், ஓகேங்களா. அவ்வளோதாங்க. இப்போ இந்த ஷேப் எடுத்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கட்டிங் பண்ணுறது பர்ஃபெக்டாக வரும். ஃபஸ்ட்டு இதை வந்து நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த ஜாயின்க்கு அப்புறம் எவ்வளோ நீங்கள் இந்த எக்ஸ்ட்ரா விடுவீங்களோ அது வந்து இங்கே விட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு இந்த குடச்சி எடுக்கிறது வந்து கரெக்டாக வந்து இங்கே ஒரு மார்க் பண்ணிவிட்டு இங்கே நீங்கள் ஷேப் பண்ணியிருக்கீங்க இல்லையா, இது கரெக்டாக இந்த ஜாயிண்ட்டில் கொண்டு போய் இதை வந்து எடுத்துருங்க. அவ்வளோதான். ஸ்லீவ் எவ்வளோ வேணுமோ அது எப்போ போல் ஆஸ் யூஷுவல் எடுத்துருங்க. இப்போ ஆம்ஹோல் ஷேப் வந்து உங்களுக்கு இப்படி தான் வரணும். ஆம்ஹோல் ஷேப் வந்து பர்ஃபெக்டாக வரும் இதில், ஓகேங்களா. இவ்வளோதாங்க. இது குடச்சிருக்கு, இது குடையாமல் இருக்குது. இதில் ஏதாவது டவுட் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, take care. Next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.